அனைவருக்கும் வணக்கம். இந்தியா ரஷ்யா பங்கு பெறும் 22வது உச்சி மாநாடு ரஷ்யாவில் நேற்று நடந்தது. இந்த மாநாட்டில் பங்கேற்குமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு ரஷ்ய அதிபர் புதின் அழைப்பு விடுத்திருந்தார். புதினின் அழைப்பை ஏற்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 8ஆம் தேதி ரஷ்யாவின் மாஸ்கோ நகருக்கு சென்றார். மாஸ்கோ நகரில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதன் பின்னர் மாலையில் மாஸ்கோவின் புறநகர் பகுதியான நோவோ ஒகோரியோவா பகுதியில் அமைந்துள்ள புதின் இல்லத்தில் அவரை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்பின் போது ரஷ்யா உக்ரைன் போர் பற்றி விவாதிக்கப்பட்டதாக தெரிகிறது. அதன் பின்னர் ரஷ்யா உக்ரைன் போரினால் ஏற்படும் பாதிப்புகளையும் அதனால் ஏற்படும் பொருளாதார சிக்கல்களையும் புதினிடம் எடுத்து கூறினார் நரேந்திர மோடி அவர்கள். ரஷ்யா உக்ரைன் போரினால் அங்கு வாழும் இந்தியர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளையும் பல்வேறு பணிகளுக்காக சென்றுள்ள இந்தியர்களை ரஷ்ய இராணுவம் ஏமாற்றி அங்கு இராணுவ வீரர்களாகவும் இராணுவ உதவியாளர்களாகவும் நியமிக்கப்பட்டுள்ளதை பிரதமர் நரேந்திர மோடி புதினிடம் எடுத்து கூறினார். இவ்வாறு நியமிக்கப்பட்ட பெரும்பாலான இந்தியர்களில் 4 பேர் உயிரிழந்துள்ளதையும் புதினிடம் விவரித்து கூறினார் நரேந்திர மோடி. அதன் பிறகு இவ்வாறு இந்தியர்களை ஏமாற்றி ரஷ்ய இராணுவத்தில் சேர்த்தவர்களை உடனடியாக அந்த பணியிலிருந்து விடுவித்து அவர்களை இந்தியா அனுப்புவதற்கு புதின் இராணுவத்துக்கு உத்தரவிட வேண்டும் என கேட்டுக்கொண்டார். நரேந்திர மோடியின் கோரிக்கையை ஏற்று புதின் அவர்கள் உடனடியாக அவ்வாறு பணியில் அமர்த்தப்பட்ட இந்தியர்களையும் அதேபோல் இங்கு வாழக்கூடிய இந்தியர்களுக்கு ஏதேனும் பாதிப்பு இருந்தாலும் உடனே நிவர்த்தி செய்வதற்கு எங்களது அரசாங்கம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும் என்று உறுதியளித்தார். இந்த பேச்சுவார்த்தை முடிந்த பின்னர் பிரதமர் நரேந்திர மோடிக்கு புதினின் இல்லத்தில் இரவு விருந்து வழங்கப்பட்டது. அடுத்த நாள் நேற்று இரண்டாவது நாளாக ரஷ்யாவில் இரண்டாவது நாள் பிரதமர் நரேந்திர மோடி உச்சி மாநாட்டில் புதினுடன் கலந்து கொண்டார். அப்பொழுது இருதரப்பு உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து அவர்கள் இருவருடையும் விவாதிக்கப்பட்டது. முக்கியமாக இந்தியா ரஷ்யாவுக்கிடையே இராணுவம், வர்த்தகம், முதலீடு, உறவு, எரிசக்தி ஒத்துழைப்பு, அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம், கல்வி, கலாச்சாரம் உள்ளிட்ட துறைகளில் பரஸ்பர ஒத்துழைப்பை மறு ஆய்வு செய்வது என இருதரப்பு தலைவர்களிடையும் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. மேலும் இந்த சந்திப்பின் போது முக்கியமாக இந்தியா ரஷ்யா உக்ரைன் போரினால் ஏற்படும் இழப்புகளையும் அங்கு போரினால் பாதிக்கப்பட்டுள்ள குழந்தைகளுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என நரேந்திர மோடி புதினிடம் இந்தியா சார்பாக கேட்டுக்கொண்டார். இதன் பின்னர் இந்த உச்சி மாநாடு விழா நிறைவடைந்த பின் நரேந்திர மோடியும் அதிபர் புதினும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்பொழுது நரேந்திர மோடி அவர்கள் ரஷ்யாவில் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டது மிகவும் திருப்தியாக உள்ளதாகவும் புதினை சந்தித்தது மிகவும் மகிழ்ச்சியாக உள்ளதாகவும் தெரிவித்தார்.
பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உக்ரைன் போர் பற்றி பேசும்போது, ஒரு போர் அல்லது பயங்கரவாத தாக்குதல் சம்பவங்களில் மனித நேயத்தில் நம்பிக்கை கொண்டவர்கள் உயிரிழப்பு குறித்து மிகுந்த வருத்தமடைகின்றனர். மேலும் அப்பாவி குழந்தைகள் இறந்து கிடப்பதைக் கண்டு எங்கள் இதயம் துயரில் ஆழ்கிறது. இந்த அம்சத்தையும் மிக விரிவாக விவாதித்தோம். ஒரு நண்பராக அமைதியே முக்கியமானது என்பதை நீங்கள் எடுத்துரைத்தீர்கள். ஆனால் போர் சூழலில் இதற்கு சாத்தியமில்லை. அது குறித்து விவாதிப்பதும் எளிதான காரியமல்ல. நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வர பேச்சுவார்த்தை மற்றும் தூதரக ரீதியான பாதையை தேர்ந்தெடுக்க வேண்டும். நாம் மிகவும் வெளிப்படையாகவும் நேர்மையாகவும் பேசினோம் என்பதில் எனக்கு திருப்தியாக உள்ளது. மேலும் பல யோசனைகளுடன் வந்துள்ளோம். ஒரு புதிய சிந்தனையை முன்னோக்கி வந்துள்ளது. அமைதி தொடர்பாக, அதாவது நேற்று 8ஆம் தேதி நடந்த நமது அதிகாரப்பூர்வமற்ற பேச்சுவார்த்தையின் போது இந்தியா எல்லா வகையிலும் அதற்கு உதவ தயாராக உள்ளது என்றும் அதற்கான உங்கள் உறுதிப்பாட்டை கேட்டதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி செய்தியாளர் சந்திப்பின் போது கூறினார். செய்தியாளர் சந்திப்பின் போது ரஷ்யா இந்தியாவின் உற்ற நண்பன் என்று பேசிய நரேந்திர மோடி அவர்கள், குறிப்பாக ரஷ்யா மேக் இன் இந்தியா திட்டத்துக்கு பெரிதும் உதவியது என்றும், ரஷ்யாவின் உதவியினால் பல தொழிற்சாலைகள் இந்தியாவுக்கு வந்ததாகவும் ஏராளமான இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்புகளும் பல வழிகளை உருவாக்க முடிந்துள்ளது என்றும் செய்தியாளர் சந்திப்பின் போது நரேந்திர மோடி ரஷ்யாவுக்கு ஒரு நன்றியை தெரிவிக்கும் விதமாக பேசினார். அதன் பின்னர் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையால் ரஷ்யா மீது மேற்கத்திய நாடுகள் விதித்த பொருளாதார தடையால் எரிபொருள் பெறுவதில் சவால் ஏற்பட்டது. ஆனால் உங்கள் ஒத்துழைப்பு காரணமாக மக்கள் இந்த சவாலை கடக்க முடிந்தது. அத்துடன் எரிசக்தி துறையில் இந்தியா ரஷ்யா ஒத்துழைப்பால் பிற நாடுகளின் எரிபொருள் நெருக்கடியை சமாளிக்க உதவியது என்பதை உலகம் ஒப்புக்கொண்டுள்ளது. அதாவது ரஷ்யா உக்ரைன் போர் நடக்கும்போது மேற்கத்திய நாடுகள்லாம் ரஷ்யா மீது பொருளாதார தடை வைத்தாங்க. ரஷ்யாட்ட வந்து எந்த எரிபொருளும் வாங்கக்கூடாதுன்னு ஒரு தடை வச்சாங்க. அதையும் மீறி பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான இந்திய அரசு ரஷ்யாட்ட இருந்து எரிபொருள் வாங்கிச்சது. அப்போ இதுக்கு அமெரிக்கா போன்ற மேற்கத்திய நாடுகள் கண்டனம் தெரிவிச்சன. அதையெல்லாம் கடந்து நரேந்திர மோடி அவங்ககிட்ட இருந்து எரிபொருள் வாங்கினார். அந்த சமயத்தில் நாங்கள் எரிபொருள் வாங்கினதுனால தான் உலகத்தில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படாமல் இருந்தது. ஒரு சமநிலை ஏற்பட்டது. அதை இப்போது மேற்கத்திய நாடுகள் புரிந்து கொண்டுள்ளது என பிரதமர் நரேந்திர மோடி பேசினார். அதன் பிறகு அதிபர் புதின் செய்தியாளர்களிடம் பேசினார். அப்போ அவர் என்ன சொல்றாருன்னா, பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி கூறினார். எதுக்குன்னா, ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை தீர்க்கறதுக்கு மோடி பெரிய முயற்சி எடுக்காரு, இதற்காக நான் மோடிக்கு நன்றி சொல்றேன் அப்படின்னு.
அப்படின்னு சொல்றார். உக்ரைன் நெருக்கடியை முதன்மையான பிரச்சனையாக கவனம் செலுத்துவதற்கும் அதற்கு அமைதியான வழிகள் மூலம் தீர்க்க வழிவகை கண்டறிய முயற்சிப்பதற்கும் நான் உங்களுக்கு நன்றியுள்ளவனாக இருக்கிறேன் என்று பிரதமர் நரேந்திர மோடியை பற்றி புதின் சொன்னார். புதிய தலைமுறைக்கு ஒரு ஒளிமயமான எதிர்காலத்துக்கு அமைதி நிலவும் அத்தியாவசியமானது. சர்வதேச அரங்கில், அதாவது சர்வதேச நிறுவனங்களுக்குள் நாம் நெருக்கமாக ஒத்துழைக்கிறோம். முக்கியமாக ஐநா, ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மற்றும் பிரிக் கூட்டமைப்பில் நமது ஒத்துழைப்பு வலுவாக உள்ளது. நமது நாடு பல தசாப்தங்களாக நல்ல நட்புறவை அனுபவித்து வருகின்றன. இன்று நமது உறவுகள் தனியுரிமை கொண்ட கூட்டாளியின் தன்மை கொண்டுள்ளது. இவ்வாறு புதின் செய்தியாளர்கள் சந்திப்பில் பிரதமர் நரேந்திர மோடிக்கு பெருமை அளிக்கக்கூடிய வகையில் பேசினார். செய்தியாளர்கள் சந்திப்புக்கு பிறகு பிரதமர் நரேந்திர மோடிக்கு ரஷ்யாவின் மிக உயரிய விருதான செயின்ட் ஆண்ட்ரூ விருது வழங்கப்பட்டது. இந்த விருது வந்து ரஷ்ய அதிபர் புதின் நரேந்திர மோடிக்கு வழங்கினார். இந்த விருதை பெற்ற பிறகு நரேந்திர மோடி அவர்கள் என்ன பேசினார் அப்படின்னா, இந்த உயரிய விருதை பெற்றுக்கிட்ட நரேந்திர மோடி அவர்கள் இந்த விருதை 140 கோடி இந்திய மக்களுக்கும் அர்ப்பணிக்கிறேன்னு பேசினார். அதன் பிறகு இந்த விருது வழங்கும் நிகழ்ச்சி முடிந்த பிறகு பிரதமர் நரேந்திர மோடி இரண்டாம் உலகப் போரில் உயிரிழந்த வீரர்களின் நினைவிடத்துக்கு சென்று மரியாதை செலுத்தினார். நினைவிடத்துக்கு சென்று மரியாதை செலுத்தின பிறகு பிரதமர் மோடியும் ரஷ்ய அதிபர் புதினும் மாஸ்கோவில் உள்ள ரஷ்ய அணுசக்தி மையத்தையும் பார்வையிட சென்றார். ரஷ்ய அதிபரும் நரேந்திர மோடி அவர்களும் மாஸ்கோவில் உள்ள அணுசக்தி மையத்தை பார்வையிட்டனர். அணுசக்தி மையத்தை பார்வையிட சென்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கு நடைபெற்ற புகைப்பட கண்காட்சியையும் பார்வையிட்டார். புகைப்பட கண்காட்சியை பார்வையிட்ட மோடி அங்கிருந்த இந்திய மற்றும் ரஷ்ய மாணவர்களுடன் சிறிது நேரம் கலந்துரையாடினார். அப்பொழுது எதிர்கால சந்ததியினரின் நலனுக்காகவும் பூமிக்காகவும் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத் துறையில் புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்க மாணவர்களை அவர் ஊக்குவித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது என்ன நடந்தது என்பது மோடி தனது எக்ஸலத்தில், அதிபர் புதினுடன் புகைப்பட கண்காட்சியை பார்வையிட்டேன். இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான ஒத்துழைப்பு முக்கிய தூணாக எரிசக்தி உள்ளது. மேலும் இந்த துறையில் உறவுகளை மேலும் வலுப்படுத்த நாங்கள் ஆர்வமாக உள்ளோம் என தனது எக்ஸலத்தில் குறிப்பிட்டுள்ளார். அந்த புகைப்பட கண்காட்சியில் நடந்த பிறகு எக்ஸலத்தில் பிரதமர் நரேந்திர மோடி இவ்வாறு பதிவிட்டிருக்கிறார். இவ்வாறு ரஷ்ய அதிபர் புதின் பிரதமர் நரேந்திர மோடி சந்திப்பு ஒரு புறம் நடந்துகிட்டு இருக்கு. நரேந்திர மோடியும் புதினும் தங்களது சந்தோஷத்தை வெளிப்படுத்தினாங்க. இரு நாடுகளும் உறவுகள் மேலும் வலுப்படும், இராணுவம் வலுப்படும் அப்படின்னு பேசியிருந்தாங்க. இந்த சந்திப்பு நடந்துகிட்டு இருக்க வேளையில உக்ரைன் அதிபர் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கார். எக்ஸலத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. உக்ரைனில் ரஷ்யா நடத்திய ஏவுகணை தாக்குதலில் 37 பேர் உயிரிழந்துள்ளனர். அதில் 3 சிறுவர்கள், 170 பேர் காயமடைந்துள்ளனர். உக்ரைனில் அமைந்துள்ள மிகப்பெரிய குழந்தைகள் மருத்துவமனை மீது ரஷ்யா தாக்குதல் நடத்தியது. இளம் புற்றுநோயாளிகள் தான் அவர்களது இலக்கு. பலர் அதன் இடிபாடுகளில் சிக்கியுள்ளனர். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் தலைவர் ஒருவர் உலகின் மிக கொடூரமான குற்றவாளியை கட்டிப்பிடிப்பதை பார்ப்பது அமைதி முயற்சிகளுக்கு பெரும் ஏமாற்றம் மற்றும் பேரழிவு தரும் அடியாகும் என உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தனது கண்டனத்தை தெரிவித்துள்ளார். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் தலைவர் மோடி ஒரு கொடும் குற்றத்துக்கு உரிய புதினை கட்டிப்பிடிக்கலாமா என்கிற ரீதியில் உக்ரைன் அதிபர் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கார். அதுபோக அமெரிக்காவும் தனது கவலையும் வருத்தத்தையும் தெரிவிச்சிருக்குது. எங்களுடைய நெருங்கிய கூட்டாளி, எங்களுடைய நம்பிக்கையான நண்பர் இந்தியா, ரஷ்யா கூட இப்படி போகிறது எங்களுக்கு கவலை அளிப்பதாக உள்ளது. ஏற்கனவே நாங்கள் இந்தியாவிடம் நேரடியாகவே கூறியுள்ளோம், எங்களது எண்ணத்துக்கு மதிப்பு கொடுத்து இந்தியா நடக்கும் என்று நம்புகிறோம் என அமெரிக்க வெளியுறவு செயலரும் தனது கவலையை தெரிவித்திருக்கிறார். ஆக ஒரு தரப்புக்கு கவலையும் ஒரு தரப்புக்கு சந்தோஷத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது பிரதமர் மோடி புதின் பேச்சுவார்த்தை.